களவட்ட நெல்ல கால்கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல் சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப குடிப்பட்ட இல்லாம நீ இருப்ப எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப எனக்கு தலாமல் கண்ணீரை நீ வடிப்ப பட்ட சாமி வைப்ப சாயங்காலம் வீடு வந்த வாரி நட்டி ஓடானி தெஞ்சி அம்மா நாம்படிக்கணி ஓடானி தெஞ்சி அம்மா மொத்த கல்லு மூக்கு தான் அழகியம்மா